நீங்க இப்ப எவ்வளவு படம் நடிச்சிருப்பீங்க? எனக்கு நடிச்சதுல இந்த படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ற படம் எது?
நல்ல கேள்வி கேட்குறீங்க,
இத்தனை வருஷமா நீங்க சினிமால வந்து நடிக்கிறீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் போகணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
நல்ல கேள்வி கேட்குறீங்க,
இவங்களை பார்த்து தான் நான் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச நடிகர், உங்களை இன்ஸ்பயர் பண்ண நடிகர் யார்?
நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க,
நீங்க நடிச்ச படங்கள்லயே எந்தெந்த பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருக்கீங்க?
நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க.
உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சித்தர் அப்படின்னு சொல்லணும்னா எந்த சித்தர் சொல்லுவீங்க?
கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுகிட்டே இருக்கீங்க.
இப்போ சினிமாவே உங்களுக்கு இல்ல, உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்?
அடுத்த நொடி பைத்தியக்காரனே தான்.
Welcome to Lazy Cat Tamil channel.
வணக்கம் விசித்திரன் சார், LAZY CAT Tamil சேனலுக்கு வருகை தந்ததுக்கு வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை வருஷமா நீங்க சினிமால வந்து நடிக்கிறீங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேஞ்ச் போகணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா?
சினிமாவில் அச்சீவ்மெண்ட்டுங்கிறது இவ்வளோ தான் அப்படின்னு அளவு கோலெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. பெரிய பெரிய கேரக்டர்கள் கிடைக்கணும், அதில் நமக்கு நல்ல டேரக்டர் அமையணும். அவங்க கொடுக்குற விஷயத்தில் அது என்ன பெட்ருமெண்ட்டு பெட்ருமெண்ட்டாக பண்ணிட்டு அதை தான் நான் ஆசைப்படுறேன்.
இவங்களை பார்த்து தான் நான் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச நடிகர், உங்களை இன்ஸ்பயர் பண்ண நடிகர் யார்?
வடிவேல் சாரை பார்த்து தான் நான் சினிமாவுக்கு வந்தேன். ஏன்னா அவர் நடிக்கிற விஷயங்கள்லாம் பாரதி கண்ணம்மான்னு ஒரு இந்த படத்தில் பார்க்கும்போதே நல்லா நடிக்கிறார்ல இவர், இவர் மாதிரி நம்மளும் நடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி தான் சினிமாவுக்கு வந்தோம். ஓகே, பெரிய லெஜெண்ட்.
நீங்க இப்ப எவ்வளவு படம் நடிச்சிருப்பீங்க? எனக்கு நடிச்சதுல இந்த படம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ற படம் எது?
நான் நடித்த படம் எல்லா படமுமே சூப்பர் படம் தான். அது இந்த படம் அப்படி இருக்குது, அந்த படம் அப்படி இருக்கு. நான் நடிச்சிருக்க ஒவ்வொரு படமுமே அழகான படம் தான். அதுதான் நான் உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன்.
நீங்க நடிகரா கமிட் ஆகி நிறைய படம் நடிச்சிருக்கீங்க இல்லைங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இயக்குனர் அப்படின்னு சொல்லணும்னா நீங்க யார் சொல்லுவீங்க சார்?
கோத்து விடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, போறீங்க. இயக்குனர் அப்படின்னாலே இந்த இயக்குனர் அந்த இயக்குனர்ல கிடையாது. எல்லா இயக்குனருமே நல்ல இயக்குனர், ரொம்ப பிடித்தமான இயக்குனர். நம்ம போய் நடிக்கிற படம் ஒவ்வொரு படத்துலையும் இயக்குனர் நம்ம குருநாதர் மாதிரி நல்லா கண்டிப்பாக விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போய் அடுத்த வேலையை பார்ப்பேன். இதை நான் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஒரு மேக்கப் மேனு காலில் கூட போய் விழுவேன். அது வந்து காலங்காலமாக செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம், அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
நீங்க நடிச்ச படங்கள்லயே எந்தெந்த பெரிய ஆர்டிஸ்ட் கூட நடிச்சிருக்கீங்க?
நான் நடித்த படங்களில் நடித்த ஆர்டிஸ்ட்கள் எல்லாமே பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான். கார்த்தி சாராக இருக்கட்டும், சசிகுமார் சாராக இருக்கட்டும், samuthrakani சாராக இருக்கட்டும், கஞ்சா கருப்பா இருக்கட்டும், ஜெய்யா இருக்கட்டும், நான் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். அதில் இருக்கிற ஆர்டிஸ்டோட அனுபவமாக இருக்கட்டும், அவங்க கிட்ட அது கற்றுக்கிறது ஒன்றே ஒன்று என்னென்னா, அவங்க கற்றுக் கொடுக்குற அந்த அனுபவம்
ஆனா ரஜினி கமல் சார் படத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா கலர் வந்து கலர் மாறிச்சு. அப்போ வந்து நாங்களே ஒரு சின்ன வயசுல க போவோம் சினிமாலாம் பார்க்கும்போது ஆஹ் அந்த கடலை மிட்டாய் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம திறந்த வெளியில கூட அந்த டென்ட் மாதிரிலாம் போட்டுலாம் கூட பார்த்துருக்கோம் அப்பெல்லாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷாப்பிங் மால்ல பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் ஒன் ஸ்கிரீன் டூ அந்த மாதிரி எல்லாம் படம் பார்க்க கியூப் வரையும் வந்துருச்சு. இப்ப இந்த வளர்ச்சி நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, ஆரோக்கியமாக தான் இருக்குது.
பிளாக் அண்ட் ஒயிட்னு வந்தது, அப்புறம் கலர் வந்தது, அப்புறம் இப்போ டிஜிட்டல் வந்தது. அந்த டிஜிட்டலுக்குள்ளே நம்மளும் இருக்கோம், காலங்கள் மாறும்போது அதுக்குள்ளேயும் நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறோம், அவ்வளோதான்.
இப்போ சினிமா எப்படி இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? உங்க ஒப்பீனியன் என்ன?
என்ன பெரிய சந்தோஷம்னா, வெள்ளைக்காரனே நம்ம முதல்ல பார்க்க முடியாது. இப்போ வெள்ளைக்காரன் கூட சேர்ந்து நடிச்சுக்கு இருக்கோம். அப்படி நடிக்கிற படம் ஓடிடியில் வந்துடுது, வீட்டுக்குள்ளேயே திரை போட்டு உட்காந்து அதையும் பார்த்துட்றோம் நம்ம. என்னன்னா இந்த மாதிரியான ஆரோக்கியமான விஷயமெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. அதுவே பெரிய சந்தோஷமா நான் நினைக்கிறேன் எப்பவுமே. ஏன்னா முதல்லாம் வந்து படம் வர்றதுன்னா அஞ்சு வருஷம் ஆகும், அந்த படத்துல யாரு நடிச்சாங்க என்னெல்லாம் தெரியாது. இப்போ ஃபேஸ்புக்கை தட்டினோம்னா வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்துடுறாங்க, அவங்களும் ஒரு ஆர்டிஸ்ட், அவங்களுக்கும் நம்ம ஒரு லைக்கை போட்டு வந்துடுறோம் நம்ம. இதெல்லாம் என்னடா சாத்தியம்னா இது கூட டெவலப்மெண்ட்டு. இது இன்னும் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். அது
இப்போ வந்து நீங்க அதிகமா சாமி கும்பிடுறீங்க, சித்தர் நோக்கி போறீங்க, இந்த மாற்றம் எதுக்காக சார்?
கேள்வி கேட்குறீங்க. அது அந்த இறைவனை கும்பிட்றேங்கிறது உங்களுக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்குங்கிறது பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். அது இறைவன் அப்படிங்கிறது உங்களை நல்லொழுக்கத்துக்கு கொண்டுட்டு போகிறது, அதை உணர்றது, அடுத்த நொடி அது என்ன நடக்குங்கிறத யோசிக்கிறது. அதான் சித்தர்களோட வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நான் வழிபாட்டுக்கெல்லாம் போகலை, கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இறைவனை கும்பிட கும்பிட என்ன விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, திடீர்னு கோவப்படுவேன், ரொம்ப ரேஸ் ஆவேன், ஃபோனில் ஒருத்தனை ஈஸியாக வம்பிழுத்துருவேன், அழகாக கலாச்சி விட்டுட்டு கிளம்பிடுவேன். நான் இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. எதுக்கு முதல்ல அவங்கள பற்றி பேசணும், தேவையில்லையே. அப்புறம் அவங்கள பற்றி எதுக்கு விமர்சனம் பண்ணணும், அதுவும் தேவையில்லையே. அப்புறம் ஏன் நீ முதல்ல கோவப்படுற, படாத அப்படிங்கிற ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இறைவன் பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன்.
இப்போ நீங்க எவ்வளவு ஜீவ சமாதி பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சித்தர் அப்படின்னு சொல்லணும்னா எந்த சித்தர் சொல்லுவீங்க?
எங்கள் ஐயா ராமதேவன் சொல்லி பதினெட்டு சித்தரில் ஒருத்தர் இருக்காங்க. ஏன்னா அழகர் கோயில் மலை மேலே அடக்கமாக இருக்கிறதா ஒரு வரலாறு. இந்த இருபத்தஞ்சாம் தேதி தான் குரு பூஜை கொடுக்கும். கீழே பீடம் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து போய் கும்பிட்றதுனால அதில் ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது.
LAZY CAT Tamil சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக சந்தோஷமாக இருக்குது. நல்ல நல்ல கேள்விகள் கேட்டிருக்கீங்க, ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்னை கூப்பிட்டதுக்கு இந்த சேனலுக்கும் உங்களுக்கும் என்னோட.
Thanks for வாட்சிங்.